விழுப்புரம் மாவட்டத்தில் மத்திய அரசு திட்டங்கள் குறித்து அதன் வளர்ச்சி குறித்து நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிக்குமார் தலைமையில் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இந்த ஆய்வுக் கூட்டத்தில் மாவட்டத்தின் அனைத்து துறை அதிகாரிகளும் கலந்து கொண்டனர். பிரதம மந்திரி வீடு கட்டும் திட்டம், ஜன்மன் திட்டம், கிராம சாலை திட்டம், மகாத்மா காந்தி ஊரக உறுதி திட்டம், பயிர் காப்பீட்டு திட்டம், ஜல்ஜீவன் மிஷன் திட்டம் உள்ளிட்ட பல்வேறு மத்திய அரசு திட்டங்கள் குறித்து ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டன. இந்த ஆய்வின் பொழுது மாவட்ட ஆட்சியர் ஷேக் அப்துல் ரஹ்மான், நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிக்குமார் உள்ளிட்டோர் அனைத்து அதிகாரிகளிடம் கேட்டு அறிந்தனர். மேலும் திட்டங்களை உடனடியாக துரிதப்படுத்தவும் மக்களிடம் நேரடியாக கொண்டு சேர்க்கவும் இதனை வேகப்படுத்த வேண்டும் என்றும் அப்பொழுது அவர்கள் அதிகாரிகளுக்கு அறிவுரை அளித்தனர். விழுப்புரம் மாவட்டத்தில் தனியார் வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற்றது. மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் நடைபெற்ற இந்த வேலைவாய்ப்பு முகாமில் ஏராளமான இளைஞர்கள் கலந்து கொண்டனர். 8ஆம் வகுப்பு முதல் பட்டப்படிப்பு படித்த இளைஞர்கள் கலந்து கொண்டனர். இதில் 50க்கும் மேற்பட்ட தனியார் நிறுவனங்கள் கலந்து கொண்டு தங்களுக்கு தேவையான வேலையாட்களை தேர்வு செய்தனர். இதன் மூலம் ஏராளமானவர்கள் பயன்பெற்றனர். விழுப்புரத்தில் பிரசித்தி பெற்ற ஆஞ்சநேயர் கோயிலில் ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை மாதம் 1ஆம் தேதி தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு லட்சதீப நிகழ்ச்சி நடைபெறும். அதற்காக அன்று காலை 90 அடி ஆஞ்சநேயர் சிலைக்கு மின் மோட்டார் மூலம் 5000 லிட்டர் பால் அபிஷேகம் செய்யப்பட்டது. இதனை ஏராளமான பக்தர்கள் கண்டுகளித்து சாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து மாலை லட்ச தீபம் ஏற்றப்பட்டது. இதில் அனைத்து தரப்பு மக்களும் ஒன்றாக சேர்ந்து தீபங்களை ஏற்றினர். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தை அடுத்த மயிலம் வள்ளி தெய்வான சமேத சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் பங்குனி உத்திர தேரோட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. கடந்த 2ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கிய இந்த பங்குனி உத்திர விழாவில் தேர் திருவிழா மற்றும் தெப்பத் திருவிழா உள்ளிட்ட பல்வேறு திருவிழாக்கள் நடைபெற்றன. இதில் தேர் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. அதிகாலையில் பங்குனி உத்திரம் அன்று தேர் வீதி உலா வந்தது. மலையின் மேல் பகுதியில் கோவில் பிரகாரத்தை சுற்றி வந்த தேரை ஏராளமான மக்கள் வடம் பிடித்து இழுத்து சாமி தரிசனம் செய்தனர். இதற்காக அனைத்து சிறப்பு ஏற்பாடுகளையும் மாவட்ட நிர்வாகம் மற்றும் கோவில் நிர்வாகம் மேற்கொண்டது. பெண்களின் முன்னேற்றத்தை கருத்தில் கொண்டு மத்திய அரசு கல்வி, சுகாதாரம், பொருளாதாரம் ஆகியவற்றில் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. விழுப்புரம் மாவட்டத்தில் பெண்கள் சுயதொழில் செய்ய வேண்டும் என்பதற்காக இந்தியன் வங்கியினால் செயல்படுத்தப்படும் திறன் மேம்பாட்டு திட்டத்தின் மூலம் டைலரிங் ஒர்க் ஆகியவை கற்றுத்தரப்படுகிறது. 30 நாள் பயிற்சியை கொண்ட இந்த பயிற்சி வகுப்பில் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு தற்பொழுது பயிற்சி பெற்று வருகின்றனர். இவர்கள் தொழில் முனைவர்களாக மாறுவதற்கும் வேலைவாய்ப்பினை பெறுவதற்கும் பல்வேறு வழிவகை செய்யப்பட்டுள்ளது. இது முற்றிலும் இலவசமாக மத்திய அரசு வழங்குகிறது என்று மகிழ்ச்சி தெரிவித்தனர். இத்துறையின் இயக்குனர் ஷாலினி கூறுகையில், இதுவரை 7000க்கும் மேற்பட்டவர்கள் இங்கு பயிற்சி பெற்று தொழில் முனைவர்களாகவும் வேலை புரிபவர்களாகவும் மாறியுள்ளனர் என்று தெரிவித்தார்.
இந்த இன்ஸ்டியூட் வந்து நம்ம டிஸ்ட்ரிக்ட்ல 2012வது வருஷம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸ்டார்ட் ஆனதுல இருந்து இது வரைக்கும் நம்ம 312 ப்ரோக்ராம் பண்ணியிருக்கோம். அதுல 8911 பேர் வந்து ட்ரெயின் ஆயிருக்காங்க. அந்த 8911 பேர்ல 7000 பேர் வந்து சொந்தமா தொழில் செஞ்சுட்டு இருக்காங்க. சொந்தமா தொழில் செஞ்சவங்க கிட்ட கிட்டத்தட்ட ஒரு 4000 பேருக்கு நாங்க கடன் உதவி வாங்கி கொடுத்துருக்கோம்.
சென்னை உயர்நீதிமன்ற மத்தியஸ்தர் மற்றும் சமரச மையத்தின் வழிகாட்டுதல்படி விழுப்புரம் ஒருங்கிணைந்த நீதிமன்றத்தில் மாவட்ட சமரச மையத்தின் சார்பில் சமரச வார விழா நடைபெற்றது. இதன் ஒரு பகுதியாக விழிப்புணர்வு பேரணி ஒருங்கிணைந்த நீதிமன்றத்திலிருந்து புறப்பட்டது.
இதனை ஒருங்கிணைந்த நீதிபதி மணிமொழி கொடியசைத்து துவக்கி வைத்தார். பேரணியில் கல்லூரி மாணவர்கள் மற்றும் சட்டக்கல்லூரி மாணவர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். விழுப்புரம் மாவட்டத்தில் பெய்த ஃபேஞ்சல் புயல் காரணமாக வெள்ளம் மற்றும் புயலால் பாதிக்கப்பட்ட ஏராளமான பயிர்கள் நாசமாகின. அவை காப்பீடு செய்யப்பட்ட பயிர்களுக்கு தற்பொழுது காப்பீடு தொகை வழங்கப்பட்டுள்ளன. விழுப்புரம் மாவட்டத்தின் ரூபாய் 54 கோடி காப்பீடு தொகையாக 162 கிராமங்களை சேர்ந்த விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். நாளுக்கு நாள் வெயிலின் தாக்கம் அதிகரித்து வருவதால் விழுப்புரம் மாவட்ட போக்குவரத்து காவல்துறை சார்பில் விழுப்புரம் 4 முனை சந்திப்பில் தண்ணீர் பந்தல்கள் திறக்கப்பட்டுள்ளன. இதில் நீர்மோர் மற்றும் தர்பூசணி உள்ளிட்டவைகள் மக்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்ட காவலர்கள் மற்றும் போக்குவரத்து காவலர்களுக்கு தொப்பி மற்றும் கண்ணாடிகள் ஆகியவை வழங்கப்பட்டன. இதேபோன்று மாவட்டம் முழுவதும் உள்ள அனைத்து போக்குவரத்து காவலர்களுக்கும் கண்ணாடி மற்றும் தொப்பி ஆகியவை வழங்கப்பட உள்ளது என்று மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் தெரிவித்தார்.